Welcome to Abdul Kalam Achievers Academy. So இன்றைக்கி நம்ம ஷெட்யூல் 3க்கான முக்கியமான அந்த ஸ்கீம்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் நம்மளுடைய அந்த டைம் டேபிளில். ஸோ அதில் நம்ம நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அந்த முதல் ஸ்கீம் ஷெட்யூல் 3யில் முதல்வரின் புத்தாய்வு திட்டம். இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம் பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா செப்டம்பர் 29, 2022. ஸோ அன்று நம்மளுடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது தான் இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திறமைமிக்க இளைஞர்கள் இருக்காங்களே, ஸோ எங்களுடைய திறமை மற்றும் ஆற்றலை வந்து நிர்வாக செயல்முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துறது தான் இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டத்தோட முக்கியமான இம்பார்ட்டண்ட். ஸோ எங்கே தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அங்கே தான் என்ன பண்ணாங்க, இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்படுறாங்க. இது இந்த 30 பேர் எப்படி தேர்வு செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குன்னு சில எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. ஸோ மொத்தம் அது 3 ஸ்டேஜ் இருக்கும். So prelims and mains and interview. Prelims, mains and interview. இந்த மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனாக எழுதுகிற மாதிரி இருக்கும். குரூப் 2 அண்ட் குரூப் 1 மெயின்ஸாக எழுதுவோம்ல, அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி எழுதி தான் என்ன பண்ணுறாங்க, இந்த முதல் புத்தக திட்டத்தில் அந்த திறமைமிக்க இளைஞர்கள் 30 பேர் என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிர்வாக செயல்முறைகளை ஈடுபடுத்தி அது மூலம் ஈஸியாக மக்கள்கிட்ட ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்களாக இருக்கட்டும், முக்கியமான துறைகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகே, எக்ஸாம் வச்சு சூஸ் பண்ணாங்க. ஓகே, எங்களுக்கான ஏஜஸ்லாம் என்ன, எவ்வளோ இருந்தால் யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜென்ரல் கேட்டகரி, ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசு இருக்கணும், அதுக்கு மேலே போனால் எழுத முடியாது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி அண்டு எம்பிசி கேட்டகரி வந்து 33ஆகவும் அண்ட் எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா 35ஆகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரைட்டீரியாஸ் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்வு எழுதி பாஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க 30 பேர்த்துக்கும். யார் பயிற்சி கொடுக்குறாங்கன்னா 2 கல்லூரிகள் வராங்க. இதில் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனம் ஐங்களும், சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி, இவங்க 2 பேரும் ஒருங்கிணைந்து பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுக்க வேண்டிய இடம் எங்கே அப்படின்னா சென்னை, அதேதான் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி இருக்குல்ல, ஸோ அங்கே தான் என்ன பண்ணுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த கல்லூரியில் பயிற்சி ஒருங்கிணைந்து கொடுப்பவர்கள் யார், 2 பேர். யார், திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனமும் சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியும் கொடுக்குறாங்க. ஸோ பயிற்சி முடிச்சு போயிட்டு இங்கே என்ன பண்ண போகிறாங்க, அந்த திட்டங்களை கொண்டு போயிட்டு அந்த மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உட்புகுத்துறாங்க. ஸோ அப்போ இதோடைய டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பர்மனன்ட் ஜாப்பான்னு கேட்டால் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது நடக்கும். ஓகேங்களா? 2 வருஷம் அப்படிங்கிறது இது நடக்கும். 2 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மந்த்லி உதவித்தொகையை எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 65,000 அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. 65,000 அப்படிங்கிறது ஸோ மந்த்லி உதவித்தொகையாகவும் ப்ளஸ் அதர் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் டியூரேஷனாக கொண்டு போகிறாங்க. இந்த 30 நாள் பயிற்சி முடித்த உடனே இங்கே முக்கியமான துறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ரிபியூஷன் பண்ண போகிறாங்க. என்னென்ன துறைகள் அப்படின்னு பார்த்தோமா, மொத்தம் ஒரு முக்கியமாக 12 துறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில துறைகள் நம்ம இப்போ பார்க்கலாம். முக்கியமாக 12 துறைகள் சொன்னாலும் முக்கியமான சில துறைகளை பார்க்கலாம். நீர்நிலைகளை மேம்படுத்துதல், ஸோ வாட்டர் இந்த இதெல்லாம். அதுக்கடுத்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண, வேளாண்மை உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அனைவருக்கும் வீடு அந்த திட்டங்களாக கொடுத்துட்ருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்துறது, கல்வி தரத்தை உயர்த்துதல். அப்புறம் அனைத்து சமூகங்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. அதுக்கடுத்து உட்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் க்ரோத்தாக இருக்கட்டும், தொழில் வளர்ச்சி. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர்களை ஆண்டர்பிரினர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறது, வளர்த்தெடுத்தல். இது போன்ற முக்கியமான 12 துறைகளில் இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 30 பேர்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்கப்பட்ட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு திட்டமும் கூட. ஓகேங்களா? இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஜூன் 27, 2023 அன்று சென்னை நந்தம்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டது தான் இந்த திட்டம். எங்கே தொடங்கப்பட்டது? ஜூன் 27, 2023 அன்று சென்னை வர்த்தக மையம், அதாவது பார்த்திங்கன்னா நந்தம்பாக்கத்தில் தான் இந்த திட்டம் அப்படின்னு தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தை செயல்படுத்துறது எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு மற்றும் குறு நிறுவனங்கள் துறைன்னு சொல்லக்கூடிய MSME Tamil Nadu அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துகிறாங்க. இதோடைய முக்கியமான அப்ஜெக்டிவ் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயங்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனராக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடன் வழங்குறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஸோ மேக்ஸிமம் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கோடி என்ன பண்ணுறாங்க, ஸோ கடன் அப்படிங்கிறத வழங்குறாங்க. அது எத்தனை வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னா 55 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும். 55 வயது உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1.5 கோடி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஸோ கடன் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்து என்ன பண்ணுறாங்க, எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனராக உருவாக்குறதுல இந்த திட்டம் வந்து ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுது. ஸோ அது இந்த முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபண்ட் கொடுத்துருவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸோ என்ன பண்ணுறாங்க, வங்கிகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, 65% அப்படிங்கிறது லோன் போட்டு கொடுக்குறாங்க கவர்மெண்ட். வங்கிகள் மூலமாக 65% அப்படிங்கிறது லோன் மூலமாகவும், ஸோ 35% என்ன பண்ணுறாங்க, அரசு வந்து மானியமாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கிறேன் அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அரசு மூலதன பொருட்கள் அப்படின்லாம் தேவை. அந்த மூலதன பொருட்களை என்ன பண்ணுறாங்க, 35% கவர்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். அந்த வைக்கிறதுக்கான 65% அமௌண்ட் லோன் என்ன பண்ணுவாங்க, பேங்க் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ பேங்க் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதுக்கான வட்டி கிட்டத்தட்ட ஒரு 6% வட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கமே வட்டியும் 6% வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடுது. ஓகேங்களா? இவ்வளோ சிறப்புமிக்க இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா யார் கொண்டு வந்திருக்காங்க, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி சமுதாயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி ஆண்டர்பிரனர் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தி கொஞ்சம் ட்ரை பண்ணி லோன்ஸ்லாம் வாங்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இப்படி தொடங்கப்பட்ட திட்டம் என்ன பண்ணுறாங்க, எப்போ தொடங்குறாங்க, 2023 தொடங்கப்பட்ட போது ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2136 பேர் என்ன கடன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து அப்ரூவல் பண்ணுது, இவங்களாம் எலிஜிபிளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2136 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது யார், எத்தனை பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1303 பேருக்கு. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க, இதில் இருக்காது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 1303 பேருக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க, அரசு கடன் கொடுக்குது. இது மூலமாக அப்போ எத்தனை கோடிகள் இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா 159.76 கோடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. முக்கியமாக இந்த திட்டத்தின் மூலம் 288 மகளிர் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் என்ன பண்ணாங்க, ஸோ தொழில் முனைவோராக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்தாங்க இந்த கேட்டகரியில். அவங்களுக்குன்னு தனியாக வந்து கவர்மெண்ட் ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஃபண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33.09 கோடி, 33.09 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்பட்டது. எப்போ 2023 திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது 2136 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் வந்து அப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க. அதில் 1303 பேருக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ கடன் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்தாங்க 159.76 கோடி. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 288 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பெண்கள் தொழில் முனைவோராக திகழ்ந்தாங்க. அந்த 288 பேருக்கு தமிழக அரசு எவ்வளோ கொடுத்தாங்க, 33.9 கோடி 09 கோடி அப்படிங்கிறது ஸோ ஒதுக்கீடு செஞ்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் முன்னோடிகள் திட்டத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஸ்கீம்ஸில் இதெல்லாம் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு என்ன இதில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை. ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதை என்ன பண்ண போகிறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அப்போது என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காகவும் இந்த திட்டத்தை என்ன பண்ணலாம், இது இந்த மானியத்தில் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதிய தொழில்கள் மற்றும் ஏற்கனவே இருக்கும் தொழில் நிறுவனங்களின் விரிவாக்கம் இரண்டுக்குமே இந்த திட்டத்தின் மூலம் மானியம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸில் வைக்கும் போது இதுக்கு மட்டும் தான் எலிஜிபிளா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நீ புதுசாக வந்து ஆல்ரெடி நான் வச்சுருந்தாலுமே அதை அந்த இண்டஸ்ட்ரியை நான் விரிவாக்கம் பண்ணுறதுக்காகவும் இந்த மானியத்தை அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா start up Tamizha. So start up Tamizha பொறுத்த வரைக்கும் இதே எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செப்டம்பர் 13 2023, செப்டம்பர் 13 ஸோ 2023 அன்று என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் அப் தமிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு திட்டத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது தொழில் முனைவோர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லலாம். தொழில் முனைவோருக்கான ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு இதை சொல்லலாம். இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் வழியாக என்ன பண்ணுறாங்க, இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய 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 புத்தக கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புத்தொழில் குறித்த அவேர்னஸ் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாகவே இதை ஏற்படுத்தி இதை விழிப்புணர்வு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறது தான் இந்த ஸ்டார்ட் அப் தமிழா. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, புதுசாக மாநிலம் முழுவதும் சர்ச் பண்ணி முக்கியமாக நம்பிக்கைக்குரிய 50 ஸ்டார்ட் அப்களை அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட் கொடுத்து நிதி திட்டமிடுறதுமே இந்த ஸ்டார்ட் அப் தமிழாவுடைய முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் தான். ஸோ இதை இந்த ஸ்டார்ட் அப் தமிழ் நடத்துகிறது யார் அப்படின்னா ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்டார்ட் அப் தமிழா அப்படிங்கிற இந்த ஸ்கீமையும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஓகேங்களா? வேறு அடுத்த ஸ்கீம் போகலாங்களா? ஓகே, ஸோ அடுத்த ஸ்கீம் நீயே உனக்கு ராஜா திட்டம். இந்த நீயே உனக்கு ராஜா திட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதிகமாக கொஷின் கேட்க சான்சஸ் இருக்குது நிறைய. அதில் எப்படிலாம் கொஷின் கேட்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னா டிசம்பர் 1 2023. ஸோ டிசம்பர் 1 2023 ஸோ நீயே உனக்கு ராஜா அப்படிங்கிற திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க தமிழக அரசு. ஸோ இது எங்கே தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நீயே உனக்கு ராஜா திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. ஸோ இது முக்கியமான கோர் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணலாம்னா, அப்படி அழிஞ்சிட்டு வரக்கூடிய அந்த பாரம்பரிய கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காக்கணும், அதுக்கு வந்து புத்துயிர் அளிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பாரம்பரிய கலைகளில் ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த திட்டத்தின் மூலம் தொழில் முனைவோர்களாக உருவாக்குறது தான் இந்த நீயே உனக்கு ராஜா திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். ஸோ அப்படி அந்த இளைஞர்களை தொழில் முனைவோராக ஆகுறதுக்காக சில முக்கியமான அந்த கலை இருக்குது. என்னென்ன கலைகள் வந்து அழிஞ்சு போன இருக்கோ அதெல்லாம் மறுபடியும் புத்துயிரூட்டணும். ஸோ அந்த கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயிற்சியும் பெற்றுக்கலாம். அப்படி பயிற்சி பெற்று அதில் தொழில் முனைவோராக ஜாயின் பண்ணும் போது எங்களுக்கு மந்த்லி ஸ்டைப்பண்ட் என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த நீயே உனக்கு ராஜா திட்டம் என்ற திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த அழிந்து வரக்கூடிய கலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மர வேலைப்பாடு. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, மர வேலைப்பாடு. இந்த மர வேலைப்பாடு பொறுத்த வரைக்கும் மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைப்பாடுகளான சில வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்களாக இருக்கட்டும், பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இதை மரத்திலே வேலைப்பாடு செய்யக்கூடிய கலைகள் தான் அந்த மர வேலைப்பாடு கலைகள். ஸோ இதுக்கான டிஸ்ட்ரிக்ட் என்னென்னா கள்ளக்குறிச்சி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மர வேலைப்பாடு சம்மந்தமாக யாருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டர்பிரினராக போய் ஜாயின் பண்ணி நான் வந்து அந்த கற்றுக்க போகிறேன் ஸோ அப்படின்னு நினச்சா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கள்ளக்குறிச்சியில் போயிட்டு இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஓவியம், இதில் இன்ட்ரெஸ்டிங் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், தஞ்சாவூர் போகணும், அங்கே இதுக்கான பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனை ஓலை கலைத்திறன், அந்த பனை ஓலையிலேயே சில முக்கியமான கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தக்கூடிய இதுவும் இருக்குது. ஸோ அங்கே என்ன பண்ண போகிறாங்க, ராமநாதபுரத்துக்கு போகணும். ஸோ ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அதை கூட என்னென்னு கேட்கலாம். ஓகேங்களா? அதை கூட மேத்த குழந்தைங்கள கேட்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல் சிப்பி. ஸோ கடல் சிப்பி கலைத்திறன் எங்கே அப்படின்னா தூத்துக்குடி. அதுக்கடுத்து களிமண் மற்றும் காகித மட்பாண்டம் மதுரை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தமடைப்பாய் மற்றும் மட்பாண்டம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மதுரையில் என்ன பண்ணுறாங்க, ஸோ களிமண் மற்றும் அந்த காகித மட்பாண்டம். ஸோ இதெல்லாம் எங்கே அப்படின்னா மதுரை. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே ஒவ்வொரு அந்த கலைகள் ஆண்டர்பிரினராக மாறத்துக்கான சில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் பத்தமடை மற்றும் மண்பாண்டம். ஸோ இங்கே தான் இங்கே திருநெல்வேலியில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸோ நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அதில் போயிட்டு நம்ம ஆண்டர்பிரினர் ஜாயின் பண்ணி ஸோ உங்கள் பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு உதவித்தொகையை என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு கொடுக்குது. எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 12,500 ரூபாய் அப்படிங்கிறது உதவித்தொகையாகவும் இந்த திட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயிற்சி முடிக்கிறாங்க. பயிற்சி முடிச்சுட்டு எங்களுக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்ல. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனிஸ் கூட டைஅப் வச்சு அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் மேம்படுத்துவதற்காக சில இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன கம்பெனிஸ் பொறுத்த வரைக்கும் ஜான்சன் எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அடுத்து வேறு என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அடுத்து போஸ் லிமிடெட் எழுதி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் மோசமாக தான் இருக்கும். ஸோ போஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்எல்சி. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நெட்டூர் தொழில்நுட்ப பயிற்சி அறக்கட்டளை. நெட்டூர் எழுதிக்கோங்க, நெட்டூர் தொழில்நுட்ப பயிற்சி அறக்கட்டளை. ஸோ இது மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஸோ எங்களுக்கான வேலைவாய்ப்பு மேம்படுத்துவதற்காகவும் கொண்டு வந்து டைப் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட அதிகமாக இதை பற்றி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முதல்வன் திட்டத்தின் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இளையா ஏஐ மூலமாகவும் இந்த திட்டத்தை இதுலேயும் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீயே உனக்கு ராஜா திட்டத்துடைய முக்கியமான அந்த இம்பார்ட்டன்ஸ். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அது எப்போ கொண்டு வந்தாங்க அதை பார்க்குறீங்க, டேட் பார்த்துக்கோங்க, டிசம்பர் 1, 2023. ஸோ எங்கே தொடங்கப்பட்டுச்சு? சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கப்பட்டுச்சு. இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன? ஸோ பாரம்பரிய கலைகளை வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு வந்துட்டுருக்கு. அதை என்ன பண்ணுறாங்க, ஸோ மீட்கிறதுக்காகவும் அதுக்கு புத்துயிர் அளிக்கிறதுக்காகவும் தான் கொண்டு வரப்பட்டது தான் அந்த நீயே உனக்கு ராஜா. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த அழிந்து வரக்கூடிய அந்த கலைகளில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி பெற்று அந்த துறையிலேயே நீங்கள் தொழில் முனைவோராக திகழ்வதற்காகவும் தமிழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக எந்தெந்த ஊரில் என்னென்ன அப்படின்னு பொறுத்து மறுபடியும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். ஸோ மர வேலைப்பாடு பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி, மர வேலைப்பாடு கள்ளக்குறிச்சி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மை தஞ்சாவூர், ஓவியம் இதெல்லாம் இங்கே தஞ்சாவூரில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். அதுக்கடுத்து கடல் சிப்பி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காகிதம் மற்றும் மட்பாண்டம், களிமண் மற்றும் காகித மட்பாண்டம் மதுரை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் பத்தமடைப்பாய் மற்றும் மட்பாண்டம். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்குறாங்க. அதேமாதிரி பயிற்சி கொடுக்கும்போது 12,500 ரூபாய் அப்படின்றது ஸ்டைபண்டாகவும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஷெட்யூல் 3க்கான திட்டங்கள் இவ்வளோ தான். ஸோ நம்ம அடுத்து நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் 3க்கான டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்கும். நாளைக்கு 10 மணிக்கு ஷார்ப்பாக என்ன பண்ணணும், கொஷின் அப்படிங்கிறது அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுக்கான டெலிகிராம் குரூப்புனோட லிங்க் நான் என்ன பண்ணுறேன், ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் போய் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம யூடியூப்லேயும் அடுத்து இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் பற்றி இன்னும் வீடியோ கொடுக்காம இருக்கோம். ஸோ அதை நம்ம அடுத்து இந்த வீடியோ முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்ன பண்ண போகிறோம், ஸோ ஈவினிங்குள்ளே வீடியோ கொடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.